ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் NNR. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஒரு சாதாரண சினிமா கதை மாதிரி இருக்காது. இதை கேட்டு முடிச்சதும் இன்னைக்கு ராத்திரி நீங்க தூங்கும்போது உங்க ரூம்ல இருக்கிற ஜன்னலை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிப்பீங்க. அப்படி ஒரு சைக்கோ த்ரில்லர் தான் இது. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம NNR Video Creator சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்பவே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு பெல் ஐகானை பிரஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி விறுவிறுப்பான கதைகள் நம்ம சேனல்ல டெய்லி வரப்போகுது. கதை ஆரம்பிக்கிறது ஒரு கொடூரமான மழை பெய்கிற நள்ளிரவு நேரத்துல. சிட்டிக்கு வெளியே இருக்கிற ஒரு பாழடைஞ்ச ஃபேக்டரிக்குள்ள போலீஸ் அதிகாரி விக்ரம் நுழையிறாரு. உள்ள போனா அங்க ஒரு இளம் பெண்ணோட சடலம் இருக்கு. ஆனா அந்த பிணத்தை பார்த்தா போலீஸ்காரங்களே மிரண்டு போறாங்க. ஏன்னா அந்த உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்ல. அந்த பொண்ணோட தோலை உரிச்சு ஒரு தேவதை மாதிரி அலங்கரிச்சு மின்சார வயர்ல கட்டி தொங்க விடப்பட்டிருக்கு. அந்த பிணத்தோட நெத்தியில ரத்தத்தால ஒன்றுன்னு எழுதியிருக்கு. விக்ரம் அங்க சுத்தி பார்க்கும்போது ஒரு பழைய சிவப்பு கலர் டைரி கிடைக்குது. அதை திறந்து பார்த்த விக்ரமுக்கு அப்படியே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த டைரியோட முதல் பக்கத்துல விக்ரமோட 5 வயசு போட்டோ ஒட்டப்பட்டிருக்கு. அந்த போட்டோவுல விக்ரமோட அப்பா முகத்துல மட்டும் ஒரு கத்தி கீறல் இருக்கு. நண்பர்களே, இங்கதான் மர்மம் ஆரம்பிக்குது. அடுத்த ஒரு வாரத்துல இதே மாதிரி இன்னும் 2 கொலைகள் நடக்குது. ஒரு வக்கீல், அப்புறம் ஒரு டாக்டர். 2 பேருமே ரொம்ப கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். ஒவ்வொரு கொலை நடந்த இடத்துலயும் விக்ரம் பயன்படுத்தும் அதே பெர்ஃப்யூம் வாசனை அடிக்குது. விக்ரமுக்கு ஒண்ணுமே புரியல. என்னை பத்தி தெரிஞ்ச ஒருத்தன் தான் இதை செய்யறானா, இல்ல எனக்கே தெரியாம ஏதோ ஒண்ணு நடக்குதான்னு குழம்புறாரு. இந்த மர்மத்தோட முடிச்ச அவிழ்க்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனிமேதான் கதை இன்னும் பயங்கரமா மாறப்போகுது. ஒரு நாள் நடுராத்திரி 2 மணி இருக்கும். விக்ரமுக்கு ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து வீடியோ கால் வருது. போனை அட்டென்ட் பண்ணா அந்த பக்கம் ஒரு கருப்பு முகமூடி போட்ட உருவம் விகாரமா சிரிக்குது. அவனுக்கு பின்னாடி விக்ரமோட தங்கை ஒரு சேர்ல கட்டி வைக்கப்பட்டு அழுதுட்டே இருக்கா. அந்த சைக்கோ சொல்றான், விக்ரம், 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனநல ஆஸ்பத்திரியில நடந்த அந்த தீ விபத்து ஞாபகம் இருக்கா? உன் தங்கச்சி அங்கதான் இருக்கா. உன்னோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கணும்னா அங்க வா சொல்லி போனை கட் பண்ணிடுறான். விக்ரம் பதறி போய் கார் எடுத்துட்டு அந்த பாழடைஞ்ச சாந்தி மென்டல் ஹாஸ்பிட்டல் நோக்கி பறக்கிறாரு.
அங்க ஒரு ரூம்குள்ள நுழையும் போது விக்ரம் அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்கிறாரு. அந்த ரூம் ஃபுல்லா விக்ரமோட ஆயிரக்கணக்கான போட்டோக்கள் ஒட்டப்பட்டு இருக்கு. விக்ரம் தூங்குறது, சாப்பிடுறதுன்னு எல்லாத்தையும் அந்த சைக்கோ ரகசியமா படம் பிடிச்சிருக்கிறான். அப்போ அங்க ஒரு கம்ப்யூட்டர் மானிட்டர்ல ஒரு பழைய மெடிக்கல் ஃபைல் ஓடுது. அதை படிச்ச விக்ரமுக்கு தலை சுத்துது. 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆஸ்பத்திரியில சின்ன பசங்க மேல ஒரு தப்பான மருந்தை செலுத்தி சோதனை செஞ்சிருக்கிறாங்க. அந்த சோதனையால பாதிக்கப்பட்ட ஒரு பையனோட மூளை ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ஒருத்தன் அமைதியான விக்ரம், இன்னொருத்தன் ரத்த வெறி பிடிச்ச ஒரு சைக்கோ நிழல். அந்த பையன் வேற யாரும் இல்ல, நம்ம விக்ரம் தான். நண்பர்களே, இப்பதான் அந்த மெயின் ட்விஸ்ட் வருது. இத கேக்குற நீங்க இன்னும் நம்ம NNR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விக்ரம் அந்த ரூம்ல இருக்கிற ஒரு பெரிய கண்ணாடி முன்னாடி போய் நிக்கிறாரு. கண்ணாடியில தெரியிற விக்ரமோட உருவம் இவரை பார்த்து பேசுது. விக்ரம், அன்னைக்கு அந்த ஆஸ்பத்திரிக்கு தீ வச்சது நான் தான். உனக்கு அநீதி இழைச்ச அந்த டாக்டரையும் வக்கீலையும் கொன்னதும் நான் தான். நீ தூங்கும்போது நான் விழிச்சுப்பேன். உனக்குள்ள இருக்கிற மிருகம் நான் தான் சொல்லுது. உண்மை என்னன்னா, விக்ரமுக்கு MultiplePersonalityDisorders இருக்கு. பகல்ல போலீஸா இருக்கிற விக்ரம் தான் ராத்திரியில அந்த நிழல் சைக்கோவா மாறி எல்லாரையும் கொலை பண்றாரு. அந்த சிவப்பு டைரியில இருக்கிற கொலை பட்டியலை எழுதினதே விக்ரம் தான். இப்போ வெளிய போலீஸ் சைரன் சத்தம் கேக்குது. விக்ரம் செஞ்ச கொலைகளுக்கு எல்லா ஆதாரத்தையும் அந்த நிழல் போலீஸுக்கு அனுப்பிடுச்சு. விக்ரம் இப்போ ஒரு போலீஸ் அதிகாரி இல்ல, தேடப்படும் ஒரு சைக்கோ கொலையாளி. விக்ரம் அந்த டைரியை எரிச்சிட்டு இருட்டுக்குள்ள மறைஞ்சு போறாரு. ஆனா கதை இதோட முடியல. அந்த சிவப்பு டைரி இப்போ வேற ஒருத்தர் கைக்கு கிடைச்சிருக்கு. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம NNR Video Creator சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு அதிரடி மர்மத்தோட உங்களை சந்திக்கிறேன். உஷாரா இருங்க, ஏன்னா உங்க நிழலும் உங்களை விட்டு பிரியலாம்.